அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் வீட்டிலே இருக்கக்கூடிய குழந்தையை நாம் நம் அருகிலே அழைப்போம், அல்லது அவர்கள் தூரமாக இருக்கக்கூடிய நேரத்திலே இங்கே வா என்று அழைத்து அவர்களிடத்திலே ஏதாவது ஒன்றை நாம் சொல்லுவோம். அந்த குழந்தையை அழைக்கக்கூடிய நேரத்திலே இது போன்ற செயலை, இது போன்ற வார்த்தையை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சில நேரங்களிலே விளையாட்டிற்காக கூட நாம் இப்படியான ஒரு அழைப்பை விடுக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எங்கு போய் முடியும் என்பதை கூறுகின்றார்கள். அஹமதிலே ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எவர் ஒருவர் ஒரு குழந்தையிடம் இங்கே வந்து இதை எடுத்துக்கொள் என்று கூறிவிட்டு அந்த குழந்தைக்கு ஒன்றும் தராவிட்டால் அவர் பொய் பேசியதாக எழுதப்படுவார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெரும்பாலும் நம்மிடத்திலே சில நபர்கள் குழந்தையை அழைக்கக்கூடிய நேரத்திலே இங்கு வா, நான் இதை தருகிறேன் என்று கூறிவிட்டு அந்த குழந்தை நம் அருகிலே வந்த நேரத்தில் அவர்களிடத்திலே நாம் அதை கொடுக்காமல் அந்த குழந்தையை ஏமாற்றிக் கொள்ளுகிறோம். இது பொய்யாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக அருமை சகோதரர்களே, உங்கள் குழந்தையை நீங்கள் அழைத்தால் உண்மையை கொண்டு நீங்கள் அழையுங்கள்.